Friends, நிறைய பேருக்கு Addiction வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது Addiction அப்படின்னா உடனே வந்துட்டு ஆல்கஹால் அண்ட் ஸ்மோக்கிங் மட்டுமே Addiction கிடையாது. எல்லாமே காஃபி குடிக்கிறது, நான் இன்னைக்கு வந்து டிவி பார்த்தா தான் என்னால் இருக்க முடியும், இன்னைக்கு படம் பார்த்தா தான் இருக்க முடியும், இந்த மாதிரி சொல்கிற எல்லா விஷயங்களுமே அடிக்ஷனுக்குள்ளே தான் வருது. ஸோ இது நம்மளுடைய சக்கரால, இது சாக்ரல் சக்கராவோட தொடர்புடைய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது சுவாதிசான சக்கரம். ஸோ அந்த விதத்தில் இதுக்கு ஒரு அருமையான முத்திரை என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர் முத்திரை அண்ட் கழிவு நீக்க முத்திரை. ஸோ ஃபர்ஸ்ட் கழிவு நீக்க முத்திரை எப்படி பண்ணுறது அப்படின்னா, நம்மளோட மோதிர விரலுக்கு அடியில் இந்த பெருவிரலை இப்படி வைக்கணும். ஸோ இதுதான் வந்து கழிவு நீக்க முத்திரை. ஸோ இதை ஒரு அஞ்சே அஞ்சு நிமிடம் மட்டும்தான் பண்ணணும். இதை பண்ணதுக்கு அப்புறமா நீர் முத்திரை, வருண முத்ரான்னு சொல்லுவோம். ஸோ இது நம்மளோட சுண்டு விரலை பெருவிரலோட கொண்டு போய் கனெக்ட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து நீர் முத்ரா. ஸோ இந்த இதை வந்து காம நேரம் சூப்பராக பண்ணலாம். ஸோ இது பண்ணும்போது வெறும் Addiction மட்டும் போக போகிறதில்ல, லைஃப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட், எதையாவது ஒரு ஒர்க் பண்ணணும், ஒன்றுமே பண்ணாமல் இருக்கும், அப்படி இருக்கிற எல்லா ஃபீலும் மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டோடு நம்ம வேலைகள் வந்து பண்ண ஆரம்பிப்போம். Thank you.